वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्धत्रय्यन्तसारमनवद्यगुणं बुधाग्र्यं नारायणाद्यतिदुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरमाश्रयामः। श्रीमते श्रीवञ्चडगोप श्रीरङ्गनाथयतीन्द्रमहादेशिकाय नमः। श्रीरङ्गलक्ष्मणमुनीन्द्रपदाब्जभृङ्गं श्रीवासुदेव गुरुवर्यकृपावलम्बं श्रीवीरराघव गुरुत्तमलब्धबोधं श्रीवत्सचिह्नं मकर्मशमाश्रयामः। श्रीस्तनाभरणं तेजः श्रीरङ्गे श्रेयमाश्रये चिन्तामणिमिवोद्वान्तमुत्सङ्गे अनन्तभोगिनः नमः श्रीरङ्गनायक्यै यद्वो विभ्रमभेदतः इच्छेचिद्वयवैषम्य निम्नो नतम् इदं जगत्। लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति स्वोच्छिष्टायां स्रजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நம பூய ஏவாஸ்து பூயः. அண்ணவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
மதக்களிற்றன் ஓடா தோள்வலி நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்.
தந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்து ஆர் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். என்ன பதம் பாருங்க. இந்த இடத்துல ஆண்டாள் பதம் போடுறா. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன். அழகான பதம். இந்த இடத்துல ஆண்டாள் ஏகசேஷத்துவத்தை பத்தி எடுத்துரைக்கிறா. உபாயம் உபேயம் இரண்டுமே இந்த இடத்துல ஆண்டாள் சொல்றா. பிரபத்திக்கு ஒரு சிக்னிபிகன்ஸா இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொதுவா திருவாராதன கிரமத்துல எப்படின்னா முதல்ல ஆச்சாரியன், அனந்தாழ்வான், கருடர், விஸ்வக்சேனர் இவன் மூணு பேருமே திருப்பள்ளி எழுச்சி பாடிட்டு தான் பிராட்டி எழுப்புறது வழக்கம். ஆச்சாரியன், திருவனந்தாழ்வான், கருடர், விஸ்வக்சேனர் இவன் மூணு பேரையுமே முதல்ல எழுப்பணும். எழுப்பினதுக்கு அப்புறமா பிராட்டியை துயில் எழுப்பணும். இங்க ஆச்சாரியன், அனந்தாழ்வான், கருடர், விஸ்வக்சேனர் நாலு பேர் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆச்சாரியன் தான் ஏற்கனவே துயில் எழுப்பியாச்சு. நந்தகோபாலான்னு பதமிட்டு முந்தைய பாசுரத்துல ஆனா துயில் எழுப்பிட்டா. அனந்தன், கருடர், விஸ்வக்சேனர் இவா மூவருமே இப்ப துயில் எழுப்பணும். இவா மூணு பேருக்கு நிகராக இங்க பதம் என்ன இருக்குன்னு கேட்டா நப்பின்னை. நப்பின்னைங்கிற பதம் மூலியமாக மேல சொன்ன திருவனந்தாழ்வான், ஆதிசேஷன், கருடாழ்வார், விஸ்வக்சேனர் மூவரையுமே ஆண்டாள் துயில் எழுப்புறார். கிருஷ்ணாவதாரத்துல கண்ணன் கோகுலத்துல இருந்த வரைக்கும் நப்பின்னை பிராட்டி தான் பிரதானம் மனைவி. அப்புறம் அது துவாரகைக்கு போனோடனே அவர் வந்து ருக்மிணியை திருமணம் பண்ணிட்டார். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். நான் கோகுலத்துல இருந்த வரையும் நப்பின்னை பிராட்டி தான் பிரதானமாக இருந்தாள். அவள் தான் எம்பெருமான அந்தரங்கம் அனைத்தையும் சுக போக்கியங்களாக அனுபவித்தாள். ஏன்னா எம்பெருமானம் இருக்கிறதே ஒரு போக்கியம் தானே. நான் ஸ்ரீரங்கத்துல இன்னி வரைக்கும் போக மண்டபம் தான் அதுக்கு பேரு. நான்கு மண்டபங்கள் சொல்லுவா. முதல்ல வந்து போக மண்டபம்னு சொன்னா ஸ்ரீரங்கம், ஸ்ரீ ரங்கநாதன் பெரிய பிராட்டோட எழுந்தருளியிருக்கான் இல்லையா, ஸ்ரீரங்கம். புஷ்ப மண்டபம்னு சொன்னாக்க திருமலை. அடுத்தபடியாக தியாக மண்டபம்னு சொன்னா காஞ்சியம்பதியில் எழுந்துள்ள இருக்கக்கூடிய காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னாக்கா கோபுரத்துக்கு முன்பே அந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனேவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு மண்டபம், நாலு கால் மண்டபம் ஒன்று இருக்கும். அந்த மண்டபத்துக்கு தியாக மண்டபம்னு பேரு. அடுத்தபடியா கடைசியா சொல்றது தியான மண்டபம், திருநாராயணபுரம் மேல்கோட்டை. நான்கு மண்டபங்களை பிரதானமா ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சொல்றது உண்டு. அதே மாதிரிதான் கோயில், மலை, பெருமாள் கோயில், அப்புறம் திருநாராயணபுரம். திருநாராயணபுரம் பின்னாடி சேர்ந்தது இந்த வரிசையில. ஆனா இப்ப நான்குமே சொல்றதுனால அதையும் சொல்றேன். கோயில்னு சொன்னா ஸ்ரீரங்கம், மலைன்னு சொன்னா திருமலை மட்டும்தான், பெருமாள் கோயில்னு சொன்னா காஞ்சியம்பதி வரதராஜ பெருமாள் கோயில் மட்டும்தான். அப்ப இந்த மாதிரி இந்த இடத்துல எம்பெருமான போக்கியங்களை அந்தரங்கமாயிருந்து நப்பின்னை பிராட்டி பிரதானமாக அனுபவித்தாள். கோபியர்கள் இப்ப நப்பின்னை பிராட்டி கிட்டக்க புருஷகாரத்துக்காக போறான். ஏன்னா புருஷகாரம் பிராட்டியோடது இல்லை. நான் சாஸ்திரங்கள் சொல்றது ஒருவன் பகவான நெருங்கவே கூடாது. பிராட்டி புருஷகாரம் பண்ணாமல் பகவான் கிட்டக்க நமக்கு நெருக்கம் ஏற்படாது. ரெண்டாவது பாருங்க, சாஸ்திரங்கள் சொல்ற விஷயம், பிராட்டியே ஒரு ஒரு சேத்தனனோட சத் சகவாசத்துல சதாச்சார சம்பந்தமோ இல்லாத ஒரு சேதனன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. சத் சகவாசம்னு சொன்னா பாகவதா சத்சங்கத்துல இல்ல, இல்ல சதாச்சார சம்பந்தம் இல்ல, இது ரெண்டுத்துல எது இல்லைனாலும் அந்த பிராட்டியே வந்துட்டு அந்த சேத்தனனுக்காக பரிஞ்சு பேசுறதுக்கு வரமாட்டாள். பிராட்டி எப்ப இன்டர்வீன் பண்ணுவா புருஷகாரம் பண்றதுக்கு? எப்ப அந்த சேத்தனனுக்கு சத்சகவாசம் இருந்து சதாச்சரன் சம்பந்தம் இருக்கோ அப்பதான் அந்த பிராட்டி உள்ள இன்டர்வீன் பண்ணுவா. அந்த பிராட்டி வந்து இன்டர்வீன் பண்ணல ஒரு சேத்தனன் கிட்டக்கனாக்க அவனுக்கு எய்தர் சத்சகவாசம் இல்லைன்னா சதாச்சரன் சம்பந்தம் இருந்திருக்காது, அதனால அவன் இன்டர்வீன் பண்ணல. அடுத்தபடியா பூர்வாங்கம். இந்த இடத்துல பூர்வாங்கம்னு சொல்லப்படுறது கோபியர்கள் இல்லையா? முதல்ல கோபியர்கள் நந்தகோபன் திருமாளிகை வாயில் காப்போன்னு எழுப்புறா. அடுத்தபடியா நந்தகோபனுடைய திருமாளிகையில இருக்கக்கூடிய வாயில் காப்போனை எழுப்பின பின்னாடி நப்பின்னை அவளுடைய நெருங்கிய சொந்தமான நந்தகோபனை துயில் எழுப்பினா. இங்க என்ன சொல்றா பாருங்க, நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். இல்லையா? பாசுரங்கள்ல பார்த்தேன்னாக்க ஆண்டாள் கண்ணன் அழைக்கும் பொழுதே கூட மாமனார் மகனேன்பா, டைரக்டா கண்ணன். இந்த காலத்துல கவலையே இல்லை வச்சுக்கோ, நம்மளாம் டைரக்டா புருஷன் பேரை சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அந்த காலத்துல அதெல்லாம் மரியாதையே கிடையாது, சரியா? ஆனா இது வந்து நந்தகோபாலன் மருமகளேன்னு சொல்றச்சே மாமனார் அழைச்சுட்டு அதுக்கப்புறமா மருமகளை கூப்பிடுற பாருங்க. டைரக்டா நப்பின்னைன்னு கூப்பிட்டுருக்கலாமே, நப்பின்னையே அப்படிதான் அழைக்கிறான். நந்தகோபாலன் மருமகளே. முந்தைய பாசுரத்தெல்லாம் பார்த்தேன்னாக்க கண்ணன் அழை நாம் மாமனார் மகனேன்னு தான் கூப்பிடுவோம். டைரக்டா ஆத்துக்கார கூப்பிட வேண்டாங்கிறதுக்கு மாமனார் மகனேன்னு பதம் போடுவோம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன், உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன்னு பதம் போடுறான். நந்தகோபன் எப்படிப்பட்டவன்னு கேட்டாக்க கோபர்களுக்காக அரசனாகவும் இருக்கார். அதே சமயத்துல மத்தக்களிற்று மதக்களிற்றன் ஓ உந்து மத்தக்களிற்று வசுதேவர் தம்முடையனா அங்க வசுதேவர் சொல்லும் பொழுது ஆயிரம் மதம் பிடித்த யானைகளை அடக்கியவர் அப்படின்னு பொருள் வருது. இங்க நந்தகோபாலன் இங்கேயும் மதம் பிடித்த யானைகளை அடக்கக்கூடியவர் தான். அதனால அரசனுக்கு அரசனாகவும் இருக்க கூடவே யானைகளை அடக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். அவருடைய புஜபல பராக்கிரமன் இந்த இடத்துல சொல்றா. யானைகளை சொல்லி ஆண்டாள் அவருடைய புஜபலத்தை இந்த இடத்துல சொல்றா. இங்க பிராதானியமா புருஷகார பூத்தை நப்பின்னையை எழுப்புறா. அழகா சொல்றா, வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான். கவலைப்படாதீங்க, இந்த பாசுரத்தோட கண்டினியூவேஷன் நாளையும் அனுபவிப்போம், கவலைப்படுறதுக்கு இல்லை. ஐயோ இந்த பாசுரத்தை பாதிதான் சொல்லியிருக்காளே, கவலையே வேண்டாம். நான் இன்னொரு நாளும் அனுபவிச்சுட்டு அடுத்த பாசுரத்துக்கு போகலாம். வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான். இங்க கோழி அப்படிங்கிற ரெஃபரன்ஸை இந்த இடத்துல எடுக்கிறான். வைஷ்ணவர்களை பொதுவா கொக்கு, கோழி, ஊமை, உப்பு இந்த நான்கு விஷயங்கள் மாதிரி ஒரு வைஷ்ணவன் இருக்கணும் அப்படின்பா. இங்க கோழின்னு சொல்றோம், அதனால அதுக்கு பதம் பார்த்துடுவோம். கோழின்னு சொல்றோம்னா கோழி என்ன பண்ணும்? அப்படியே கிளம்புற எழுந்திருக்கும், மூணு தடவை கூவி கூவி சுத்தி இருக்கிறவாளை எழுப்பி விட்டுரும் இல்லையா? அது ஏன் மூணு தடவை கூவுறதுங்கிறது இந்த இடத்துல சொல்றா. முதல் காரணம் திருக்கால சந்தியாவந்தனத்தை நினைவூட்டுறதான் நமக்கு. அடுத்தபடியா மூன்று ரகசியங்களை ஜபிக்கணும்னு நினைவூட்டுறதான். மூன்று ரகசியங்கள் என்ன? திருமந்திரம், திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் இல்லையா? இந்த மூன்று நாம ஜபிக்கணுங்கிறது அந்த கோழி நமக்கு நினைவூட்டுறது ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை சொல்லும்பொழுது நமக்கு மூணு லட்சணங்கள் முக்கியமாக வேணுங்கிறதையும் சொல்றதான். பிராமணத்துவம், வைஷ்ணவத்துவம், பிராமணத்துவம், வைஷ்ணவத்துவம், பிரபன்னத்துவம். ரெண்டாவது குப்பை கிளறுதல்னு அந்த கோழி ஒண்ணு பண்ணும் தெரியுமா?
அதனால இது வந்து சாரகிராகின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கோழியை வந்து இந்த இடத்துல ஆண்டாள் இப்படி பதமிட்டு இருக்கா.
இப்ப உந்து மதக்களிச்சன்னு பதம் போடுற ஆண்டாள். எவன் ஒருவனுக்கு உபய விபூதி கிடைச்செடுத்தோ அப்படிப்பட்டவன் ஊர்வம்புகளையோ இல்லை செவிசுடும் வார்த்தைகளையோ கேட்க வேண்டாம், அவசியம் இல்லை. பிரபன்னனுக்கு எது முக்கியம்? பகவத் பாகவத ஆச்சார கைங்கரியம் தானே முக்கியம். அப்ப அதைத்தானே அவனுக்கு பிரதானியமா அவன் பார்க்கணும். சுத்தி இருக்கிறவா சொல்றாளேன்னு செவி கொடுத்துட்டு இருந்தான்னா இவன் இந்த கைங்கரியங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக்க முடியாது. ஊர்ல இருக்கிறவா ஆயிரம் சொல்லுவா, அவளுக்கு இதுலேருந்து லாபமா நஷ்டமா? நம்ம கர்மா நமக்கு இல்லையோ, நம்ம கர்மா தூக்கி பக்கத்துல உட்காந்து கொடுக்க முடியுமா? முடியாதனால உந்து மத கழிச்சன் எவன் ஒருவன் உபய விபூதியை பெற்று விட்டானோ அப்படிப்பட்ட சுத்தி இருக்கிறவா சொல்றாங்களே கருத்துக்காக கைங்கரியத்தை நிறுத்தவே கூடாது. அவளுக்கு இதனால எந்த லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. பிரபன்னனா இருக்கிறது நம்போ, சரணாகதி பண்ணிட்டது நம்ப. அதனால மகாவிஸ்வாசத்தோடு இருக்க வேண்டியது நம்ம. யார்கிட்டக்க? லோகத்துல இருக்கிற வாட்டியா பெரிய பெருமாட்டியா? பெரிய பெருமாள் தானே சரணாகதி பண்ணேன். நாம வந்து பெரிய பெருமாளையும் பெரிய பிராட்டியாரும் திருப்திப்படுத்தினா போதும், ஆச்சாரியரை திருப்திப்படுத்தினா போதும். இவன் அனுகிரகம் நமக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம வண்டி ஸ்மூத்தா ஓடும். இவா ஒரு கால் நான் இந்த குழந்தைய திரும்பி பார்க்க மாட்டேன்னு சொன்னா தான் வண்டி வந்து பஞ்சராகி நிற்குமே தவிர்த்து, இவாளே அனுகிரகம் பண்றேன்னு சொல்லும் பொழுது நாம யாரை பார்த்து பயப்படணும், யாரை கண்டு அஞ்சணும்? இவாளை கைங்கரியம் பண்ணணும். அதான் எம்பெருமான் அழகா அஞ்சேல் அபய சொல்லின்னு இருக்கானே. அதனால எல்லாம் அவன் பார்த்துப்பேன். உந்து மத கணிச்சன் அவனை கைங்கரியம் பண்றதான் பிராதானியமா சொல்லணும். உபய விபூதின்னு சொன்னாக்க ஸ்ரீவைகுண்டம் நித்திய விபூதி, நாம இருக்கிறது லீலா விபூதி. ஓடாத தோல்வலின்னு சொல்லும்போது எவன் ஒருவனுக்கு இடைவிடாத சங்கல்பம் இருக்கின்றதோ அப்படிப்பட்டவன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே. இந்த இடத்துல இன்டெரக்டா மகாலட்சுமி பிராட்டியை ஆண்டாள் எடுத்துரைக்கிறார். உன்னுடைய நாதன் இருக்கானே உபய விபூதி நாதன், அப்படிப்பட்டவன் ஸ்ரீமன் நாராயணனாச்சே. அவனுக்கு சங்கல்பம் எப்படி இருக்குன்னு கேட்டா இடைவிடாத சங்கல்பம். அவனுடைய சங்கல்பம் இருக்கவே தான் இங்க ஒரு ஒரு க்ஷணமும் நகர்ந்துட்டு இருக்கு. அவன் சங்கல்பம் இல்லைன்னு சொல்லிட்டா இங்க ஒரு அணு கூட அசையாது, ஒரு துரும்பு கூட அசையாதுன்னு. கந்தம் கமழும் குழலிக்கடை, நாத்தனுக்கு அழகிய நீள் கூந்தல், சுகந்தம் வீசக்கூடிய கூந்தல் இருக்கு தெரியுமோ? இந்த அமிர்த மத்தனத்தின் பொழுது எம்பெருமான் அவனுடைய நீள் கூந்தல் அவிழ்ந்துதான். பொதுவா பெருமாள் கொண்ட போட்டுப்பார், இந்த ஸ்திரீகள்லாம் கொண்ட போட்டு பார்த்துருப்பார். இந்த மாதிரி எம்பெருமான முடிய வந்துட்டு நீள் கூந்தலை கொண்ட போட்டு வச்சுட்டு இருப்பானாம். இது என்ன ஆச்சுன்னா அமிர்த மத்தனத்தின் போது அந்த நீள் கூந்தல் அவிழ்ந்தெடுத்து. இது எந்த தேவர்களுமே ரசிக்கலையாம். சுருட்ட சுருட்ட கேசங்கள் அது யாருமே ரசிக்கலையாம். கண்ணங்கரே இருக்கும் நல்ல கருப்பு அடர்த்தியான கூந்தலா எம்பெருமானுக்கு. இந்த அமிர்தத்தை கவனிச்சுன்றதுனால இதை யாரும் ரசிக்கல.
அப்படிப்பட்ட நீள் கூந்தல் உடைய உன்னுடைய கேசவனை நாங்கள் தரிசனம் செய்ய வேணும். அதனால தயை கூர்ந்து எங்களுடைய விரோதி ஸ்வரூபங்களை அழிப்பாயாக. அஸ்துதே தயைவ சர்வம் சம்பத்ஸ்யத்தேன்னு அனுகிரகிமான்றார். கோழி வந்து எங்கும் அழைத்தனக்கான், நாங்கெல்லாம் சாரகிராகிகளாட்டம் கோழிகளாட்டம் இருக்கோம், நீங்கெல்லாம் இருக்கு அங்கெல்லாம் நாங்கள் போய் சரணாகதி பண்ணிட்டு இருக்கோம், அதனால இதை நீ உன்னுடைய லிஸ்ட்ல சேர்த்துக்கோன்றா. அடுத்தபடியா மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில் கூவினக்கான், வால்மீகி சுக்கர் மற்றும் இதர மகரிஷிகள்லாம் இருக்காளே, அவள்லாம் வேதாந்த சாக்கைகள் மீது அமர்ந்துண்டு உன்னுடைய நாதனுடைய புகழ பாடின்னு இருக்கா. எங்களை மாற்றுவதற்காக பந்தார் விரலி உன் மைத்துனர் பெயர் பாட, நாங்கள்லாம் எப்படி இருக்கோம்னு சொன்னாக்க லீலோபகரணமா இருக்கும். லீலோபகரணம்னு சொன்னா சாஸ்திரங்கள் சொல்றச்சே ஒரு ஜீவாத்மாங்கிறது நூல்ல கட்டிவிட்ட பந்து, ஆட்டுறவன் பகவான். அந்த பகவான் இந்த நூல்ல கட்டிவிட்ட பந்தை எப்படி ஆட்டுறானோ அந்த டைரக்ஷன்ல தான் இந்த பொம்மை ஆடும், இந்த பந்து ஆடும். சரியா? அதனால லீலோபகரணம் அவனுடைய சங்கல்பம் தான் எல்லாமே. அவன் சங்கல்பத்துக்கு மிஞ்சினது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. லீலோபகரணம். அதனால நாங்க அவனுக்கு போகோபகரணமா மாறணும். போகோபகரணம்னா அவனுக்கு கைங்கரிய பரர்களா மாறணும். இப்ப லீலோபகரணங்களா இருக்கிற நாங்க இன்னைக்கு போகோபகரணமா மாறணும்னு பிரார்த்தனை பண்றோம். ஆதலால் தயைக்கு நாங்க பிரார்த்திக்கின்றோம். செந்தாமரை ஒளிப்ப வந்து திறவாய், செந்தராமரை ஒளிப்ப வந்து திறவாய்னு பதம் போடுறா. அதனால உன்னுடைய ஆபரணங்கள்லாம் தரித்துன்னு இருக்கியே, அந்த ஆபரணங்கள் மூலியமாக சுனாதங்களை எழுப்புன்ற. சுனாதங்கள்னாக்க மங்களமான துவனி, துவனின்னு சொன்னாக்க ஓசை, மங்களமான ஓசையை நீ எழுப்பணும். அந்த ஓசையின் மூலியமாக எங்களுக்கு எல்லா விதமான கர்மங்களும் நீங்கி நித்திய விபூதியான ஸ்ரீவைகுண்ட பிராப்தி ஏற்படணும். அதுக்கு நீ தான் அனுகிரகம் பண்ணுன்றா. வந்து திறவாய். ஆனால எம்பெருமானுக்கு எங்களோட கர்மங்கள், நாங்க செய்யக்கூடிய பாப்பங்கள் எல்லாம் பார்த்து எம்பெருமானுக்கு எங்க மேல கோபம் இருக்குமா, நீ தான் அந்த கோபத்தை கொஞ்சம் தணிக்கணும்ன்றா. புருஷகாரம் பண்ணி எங்களை எம்பெருமானோட சேர்த்து வை. நாங்கள்லாம் ஒரு ஒரு பாவமும் பண்ண பண்ண நாங்கள் ஒரு படி பின்னாடி போயிட்டு இருக்கோம். இப்படி நிறைய கர்மங்கள் அனாதி காலமா பண்ணிட்டோம், பெருமாளை விட்டு ரொம்பவே பிரிஞ்சிருக்கோம். அதனால நீ தான் ஏதாவது புருஷகாரம் பண்ணி எம்பெருமானோட கோபத்தை தணித்து எங்களை எம்பெருமானத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு அந்த பாசுரத்துல பிரார்த்தனை பண்றா. ஒரு மூன்று பாசுரங்கள் இருக்கு திருப்பாவையில. அதுல இது ரெண்டாவது பாசுரம். இந்த மூன்று பாசுரங்கள் எப்படின்னா தாயார் இடத்துல தயையை பிரார்த்தனை பண்ணக்கூடிய பாசுரங்கள் இருக்கு திருப்பாவையில. அதுல இது ரெண்டாவது பாசுரம்.
இந்த உந்து மதக்களிற்று பாசுரத்தினோடு இறுதியாக ராமானுஜர் திருப்பாவை ஜீயராக மாறின ஒரு சரித்திரம் இருக்கு இந்த பாசுரத்தோட. ராமானுஜர் உஞ்சவிருத்தி எடுத்த காலத்துல திருக்கோஷ்டியூர் நம்பி வீட்டு வாசல்ல உஞ்சவிருத்தி எடுத்தார். அப்ப அவர் வீட்டுல இருந்த பெண் பிள்ளை ஆண்டாள்னு பேர்,
அவ வெளில ஓடி வந்தாளாம் உற்சவருத்தி போடுறதுக்காக. அவ இப்படி வெளில ஓடி வரும்பொழுது உந்து மத கழிச்ச பாசுரத்தை பாடிண்டே வெளில வந்தாளாம். அப்ப ராமானுஜர் அந்த பாசுரத்தை கேட்டுட்டு இந்த சிறு பெண் பிள்ளை பாடுறா இல்லையா, இவ்வளவு பக்தியோட பாடுறா, அது கேட்டுட்டு ராமானுஜருக்கு அப்படியே சாட்சாத்காரமா ஆண்டாள் வந்து கண் எதிர்க்க நிக்கிற மாதிரி தோண்டித்தான். அப்படி தோன்றின உடனே ராமானுஜர் அவ காலில் விழுந்தாராம் சாஷ்டாங்கமா. இந்த பாத திருக்கோஷ்டியூர் நம்பி என்ன நேர்ந்தது ராமானுஜார்னு கேட்க ராமானுஜர் உடனே இங்க இந்த பாசுரத்தை இந்த சிறு பெண் பிள்ளை சொன்னாலே இவள் பேரும் ஆண்டாள் தானே, அதனால எனக்கு இவ இந்த பக்தியோட ஸ்ரத்தையோட அந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது எனக்கு சாட்சாத்காரமா ஆண்டாளே எதிர்க்க நிக்கிற மாதிரி தோண்டிடுத்துன்னாராம். அவ்வளவு ஆழ்ந்த அந்த பாசுரத்தை அனுபவிச்சிருக்கார் நம் சுவாமி ராமானுஜர். அதனால இங்கே திருக்கோஷ்டியூர் நம்பி அவருக்கு உடனே திருப்பாவை ஜீயர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு திருப்பாவை ஜீயர் தரிசனம்னு பேரே உண்டு. அதனால இந்த நிகழ்வோட பதினெட்டாவது பாசுரம் அனுபவம் முடியறது. அடுத்த பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்வார்வா வாய்த்திரவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் தொழிலழ ஒட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவு ஆற்றுகில்லாயால் தத்துவம் அன்று தகவே லோரம்பாவாய். இங்க என்ன சொல்றா இந்த பாசுரத்துல? மைத்தடம் கண்ணினாய் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னாய்ன்னு அட்ரஸ் பண்றா நப்பின்னை பிராட்டிய. முந்தைய பாசுரத்துல நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்ன்னு சொன்னா, அடுத்த பாசுரத்துல செப்பென்ன மென்முல்லை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய்ன்னு அட்ரஸ் பண்ண போறா. மூணு இடத்துல நப்பின்னை நங்காய் அட்ரஸ் பண்றா ஆண்டாள். இது எதுக்குன்னு கேட்டாக்க நமக்கு பிராட்டியாரோட புருஷகாரத்தை ஏற்றமாக எடுத்து காண்பிப்பதற்காக மூன்று தடவை இந்த இடத்துல ஆண்டாள் நப்பின்னை நங்காயை அட்ரஸ் பண்றா. புருஷகாரத்தினோட ஏற்றம். இளைய பிராட்டி பெருமாடத்துல புருஷகாரம் பண்றா நமக்காக. அத முக்கியமா இந்த இடத்துல ஆண்டாள் மூன்று தடவை நப்பின்னையை அழைப்பதன் மூலியமாக நமக்கு சொல்ல விரும்புற அந்த விஷயத்தை. இவாளுடைய ஸ்வபாவம் ஆழ்வாரால பாசுரத்தில் எடுக்கப்பட்டது. நின் திருவருளும் பங்கையத்தாள் திருவருளும். நான் பிரபத்தின்னு பண்ணோம்னாக்க பிராட்டி பெருமாள் ரெண்டு பேர் இடத்துலயும் தான் சரணாகதிங்கிறத பண்ணணுங்கிறத அழகா எடுத்து காண்பிக்கிறார். ஏன்னா சில நேரங்கள்ல இவ ரெண்டு பேர் போட்டி போட்டுண்டு நமக்கு அனுகிரகிக்கணும்னு நினைப்பார்களாம். அழகா இது ஒரு விட்டல பக்த சரித்திரத்துல பார்க்கலாம். ஒரு விதவை ஒருத்தி இருந்தா வயதானவள். அவ எப்படி அப்படின்னாக்க நித்தியபடிக்கு பண்டர்பூர்ல இருக்கிற விட்டலன் ரக்குமாய்க்கு வந்து பால் தயிர் மோர் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணுவோம். நித்தியபடிக்கு பண்ணிட்டே வந்தா. ஒரு கட்டத்துல அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை என்னவோ, அவளால கோயிலுக்கு போக முடியல. அப்ப உடனே விட்டலன் அங்க ரக்குமாயை பார்த்து கேட்டானா, ஏண்டி ரக்குமாய் என்னுடைய பக்தை இன்னைக்கு வரலையான்னா. அம்மா வரல.
ஏன் நீ தான் அவளை வெசியான்னா? நான் ஏன் உங்களுக்கும் பக்தர்களுக்கும் நடுவில் வரப்போறேன், நீங்களாச்சும் உங்க பக்தர்களாச்சு, அவளுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை அதனால அவ வரல, இதுக்கெல்லாம் என்ன உள்ள இழுத்து விடாதீங்க நான் ரக்குமாய். உடனே விட்டல்னு சொன்னானா, ஏண்டி இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நீ வந்து இன்னும் இந்த இடத்த விட்டு புறப்படாம இருக்கியா, கிளம்பு உடனேன்னா. இப்ப ரக்குமாய் சொன்னாலாம், உங்களுடைய இந்த பதிலுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன், புறப்படலான்னா உடனே புறப்படலாம், நீங்க ஒரு வார்த்தை சொல்லி நான் என்னைக்காவது வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன்னா, எப்பவுமே நீங்க எந்த அவதாரம் எடுத்தாலும் கூட நான் இருக்கேனோ இல்லையோ, இப்பயும் நீங்க பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணும்பொழுது நானும் தான் கூட இருப்பேன்னா. விட்டலன் சொன்னானா, இந்த வியாக்கியானங்கள்லாம் நன்னா தான் பேசுறேன், இதை நான் ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி நீ புறப்பட்டிருக்கலாமேனா. இப்ப ரக்குமாய் சொல்றாளாம், உங்களுடைய உத்தரவை மீறி நான் புறப்பாடு பண்ண மாட்டேன், போறதுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம், இருக்கிறதுனா ரெண்டு பேரும் சேர்ந்தே இருப்போம். அப்ப விட்டலன் சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான் ரக்குமாயோட. இது அழகா வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல ரெண்டு பேரும் போட்டி போடுறா, ரெண்டு பேருடைய கோலும் என்ன, அந்த பக்தையை போய் ரட்சிக்கணுங்கிறது தான் இல்லையா, அவளை அவ வீட்டுல போய் பார்க்கணுங்கிறது தான். இவ ரெண்டு பேர் இப்படியே பேசிட்டே நேரத்தை கடத்திட்டு இருக்காளேனா, இல்ல இவ ரெண்டு பேரும் போட்டி போடுறா அந்த பக்தைக்கு அனுகிரகம் பண்றதுக்கு. அப்ப இவ ரெண்டு பேரும் இப்படி போட்டி போடணும் அந்த இடத்த விட்டு புறப்பட்டு நேரம் அந்த பக்தியினோட வீட்டுக்கு போறாளாம். வீட்டு வாசல்ல அப்படி அந்த எம்பெருமான் அந்த கஸ்தூரி திலக்கத்துல மக்கர குண்டல தாரியா ரெண்டு கையும் இடுப்புல வச்சுட்டு அப்படி விட்டதனா ஜம்முன்னு நிக்கிறானா, பக்கத்துல ரக்குமாய் நின்று இருக்கா. இவ ரெண்டு பேரும் அந்த அந்த விதவையினுடைய வீட்டு வாசல் நின்று இருக்கா. விதவை வந்து யாரோ கதவை தட்டுறாளேன்னு பார்த்தாக்கா விட்டலன் சாட்சாத்காரமா ரக்குமாயோட எழுந்தருளி இருக்கான். ரக்குமாய் சமேதமாக இருக்கக்கூடிய விட்டலன் விட்டோபா. இந்த இடத்துல நீங்க பார்த்தேன்னாக்க இந்த விதவை உடனே ஆச்சரியத்துல நீங்கள்லாம் உள்ள வரணும்னாலாம் முதல்ல மனசுக்குள்ள அப்ப தோணித்தான், இவாளெல்லாம் இப்ப பிடிச்சு போட்டாதான் உண்ட கைங்கரியம் பண்றதுக்கு இல்லைன்னு நம்மளால இவாளை கோயிலெல்லாம் போய் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்க முடியாது, இவாளே வீடு தேடி வந்திருக்கா, யசோதா கைங்கரியத்தை பண்ணிடுவோம் தீர்மானம் பண்ணாளாம். அதனால உடனே விட்டலனி ரக்குமாயும் அரவணைச்சு அவளுக்கு பண்ண வேண்டிய கைங்கரியங்கள் எல்லாம் பண்ணி அவ திருப்தி பட்டுண்டாளாம். இப்படியே கொஞ்ச நாட்கள் ஓடித்து ஒரு கட்டம் வந்தது. இப்ப விட்டலன் கிட்டக்க சொன்னாளா இந்த பெண் பக்த சொல்றா, பா விட்டலா, எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், நான் நிரந்தரமா கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி நிரந்தரமா கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி உன்னை ஒரே ஒரு தடவை ரசிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதே சமயம் இந்த சரீரத்தை விட்டு இந்த ஜீவன் போறது அப்படின்னா அது உன் மடியில தான்ப்பா பிரியணும்னு பிரார்த்தனை பண்ணிண்டா. உடனே விட்டலனும் அவளுடைய ஆசைகளை நிறைவேற்றி இந்த பக்தை விட்டலனுடைய மடியில படுத்துண்டு தான் பிராணனை விட்டு. ரொம்ப அழகான ஒரு சரித்திரம், நிறைய சூக்ஷ்மமான விஷயங்கள் இருக்கு. இந்த பக்தர்களுக்காக எம்பெருமான் எவ்வளவு இறங்கி வரான் பாருங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் இப்படி இறங்கி வரணும்னு அவசியம் இருக்கா? என்ன அவசியம் சொல்லுங்க? அவனுக்கு இல்லாத தனதானியங்களா, அவனுக்கு இல்லாத சொத்தா, அவனுக்கு இல்லாத புகழா, அவனுக்கு இல்லாத பேரா, அவனுக்கு இல்லாத திருக்கரண குணங்களா, அவனுக்கு எது இல்லை சொல்லுங்க? செல்வத்துக்கு இருப்பிடமான மகாலட்சுமி அவனுடன் தானே இருக்கா.
அவளுக்கு என்ன, அவனுக்கு என்ன குறை இருந்துட போறது இல்லை, அவளுக்கு தான் என்ன குறை இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் பக்தர்களுக்காக இறங்கி வந்து இவ்வளவு அனுகிரகம் பண்றான்னா போட்டி போட்டுண்டு அவளுக்கு நம்ம மேல எவ்வளவு பாசம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அதனால இப்படிப்பட்ட விஷயத்தை தான் இந்த இடத்துல ஆழ்வார் நின் திருவருளும் பங்கையத்தாள் திருவருளும்னு எடுத்து காண்பித்தார். மேற்கொண்டு இங்க நப்பின்னை நங்காய் தான் நீலாதேவிங்கிறத பராசர பட்டர் அவர் தனியன்லே சாதிச்சுட்டார். நீலா துங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணங்கிற இடத்துல.
இந்த பாசுரத்துக்கு ஜனன்யாச்சார சுவாமி வியாக்கியானம் சாதிக்கிறதே துவயமந்திரத்துக்கு உத்தரார்த்தம் பார்க்கும் பொழுது இந்த பாசுரம் தான் அந்த உத்தரார்த்தத்துக்கு உண்டான அர்த்தமா இருக்குன்றார். ஏன்னா அந்த துவயமந்திரத்தினுடைய உத்தரார்த்தத்துல ஸ்ரீமன் நாராயணனிடத்துல பிராட்டியோட கூடிய அந்த எம்பெருமானிடத்தே கைங்கரிய பிராப்தியை பிரார்த்தனை பண்றா. அதனால துவயமந்திரத்தினுடைய உத்தரார்த்தத்துக்கு இந்த பாசுரம் வியாக்கியானமா இருக்குன்றார். இப்போ முந்தைய பாசுரங்கள்லாம் பார்க்கும் பொழுது பதினெட்டாவது பாசுரம் பதினேழாவது பாசுரம்லாம் பார்த்தேன்னாக்க திவ்ய தம்பதிகள் எழுப்புறா, நப்பின்னை பிராட்டி எழுப்புறா, பெருமாள் எழுப்புறா. அதுக்கு முன்னாடி அந்த அந்த ஆய்ப்பாடியில இருந்த பாஞ்ச லட்ச ஸ்திரீகளை தான் முதல்ல எழுப்பிண்டு வந்தா. பின்பு இவா எல்லாருமா சேர்ந்திருந்து திவ்ய தம்பதிகள் நப்பின்னை நங்காய் பின்பு எம்பெருமானான கண்ணனை துயில் எழுப்பினான். எம்பெருமானுடைய அக்காவுடைய திருமாளிகையில அழகா குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் குத்து விளக்கெல்லாம் எரிஞ்சுட்டு இருக்க ஒரு பக்கம் எம்பெருமான் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி பட்டுனால பண்ணப்பட்ட ஒரு வஸ்திரத்தை வந்து மேல போண்டு அதுக்கு மேல பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கானா. எப்படி சயனிச்சுட்டு இருக்காங்கிறத ஆண்டாள் இங்க வர்ணனை பண்றா. நப்பின்னை நங்காயினுடைய திருமார்புல வைத்து கிடந்த மலர் மார்பா, நப்பின்னை நங்காயினுடைய திருமார்புல இவருடைய திருமுடியை வச்சுட்டு அவன் சயனத்துல இருக்கானா. அதனால இந்த இடத்துல ஆண்டாள் சொல்றா, நப்பின்னை நங்கா எப்படி இருக்கான்னு கேட்டாக்க அவளுடைய நீள் கூந்தல்ல அழகான வாசனை நறுமணம் தரக்கூடிய பூக்களை சூடின்னு இருக்காளாம். அப்ப கண்ணனை பார்த்து சொல்றா, ஒருவேளை ஒன்னால எழுந்திருக்க முடியல அப்படின்னா குறைஞ்சபட்சம் மலர் மார்பா வாய்த்திரவாய், உன்னோட திருவாய் மலர்ந்தாவது ஏதாவது பேசிப்போ. இத்தனை நேரம் உன்னை துயில் எழுப்பின்னு இருந்தேன், நீ படிக்க விட்டு எழுந்துக்கிற எண்ணத்திலேயே இல்லை, எழுந்துக்கலனாலும் பரவாயில்ல, குறைஞ்சது வாய் திறந்து பேசு அப்படின்னு கண்ணனை பார்த்து சொல்றா. இவ சொன்ன பிறகும் கண்ணன் ஒன்னும் வாய் திறந்து பேசினாப்ல தெரியல. இப்ப அடுத்தது நப்பின்னை பிராட்டிய பார்த்து சொல்றா இந்த இடத்துல, இளம்பெண்ணே அழகா கண்ணுல வந்து மை சூடின்னு இருக்கியே, தீர்க்க கண்கள் உடையவளே, முன்னாடி இத்தனை நேரம் நாங்க என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா நீ தான் உன்னோட மணாளனை வந்து எழுப்ப விட மாட்டேன்ற அப்படின்னுட்டு ஏன்னா ஒன்னால அவனை விட்டு ஒரு அனுக்ஷணம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது. அது பொழுது புலரும் பொழுது புலம்னதுக்கு அப்புறமும் நீ அவனை வந்துட்டு எழுப்ப விட மாட்டேங்கிறது எங்களுக்கு தெரியும். அதுதான் நாங்க இத்தனை நாளா நினைச்சுட்டு இருந்தோம். இப்ப எப்படி இருக்குன்னா அவனாவும் எழுந்திருக்க மாட்டேன்றான், நீயும் அவனை எழுப்ப மாட்டேன்ற, என்ன பண்றதுன்றாவ. அதனால இவ இத்தனையும் பண்ணி பார்த்தா இப்போ கண்ணனை பார்த்தாச்சு, எழுப்பியாச்சு, பலராமனை எழுப்பியாச்சு, யசோதையை எழுப்பியாச்சு. இவ எல்லாருமே எழுந்திருத்தாலும் கண்ணன் எழுந்திருத்த பாடு இல்லை. அதனால்தான் கண்ணனை பார்த்து சொன்னா குறைஞ்சது உன் திருவாய மலர்ந்தாவது பேசுன்னா கண்ணன் அதுக்கும் எந்த விதமான அசைவையும் கொடுத்தாப்புல தெரியல. நப்பின்னை நங்காய் எழுப்பி கேட்டாளாம், நாங்க இத்தனை நாள் நினைச்சுட்டு இருந்தது வந்து நீ தான் உன் மணாளன் எழுப்ப விட மாட்டேற, ஏன்னா அந்த அனுக்ஷண பிரிவை கூட உன்னால ஏத்துக்க முடியாதுங்கிறதுனால இது எப்படி இருக்குன்னா உன்னுடைய சுவாவத்துக்கு புறம்பா இருக்கு. ஏன்னா நீ கருணையே வடிவெடுத்தவள், நீயே வந்துட்டு காருண்யத்தை பொழிஞ்சோ மணாளனை எழுப்பலைன்னா வேற யார் எழுப்புவான்றா இந்த இடத்துல ஆண்டாள்.
இந்த பாசுரம் வரைக்கும் ஆண்டாள் மற்ற கோபர்களுடன் கூடி மீதி எல்லாரையும் எழுப்பிண்டே வந்தா. இப்ப நப்பின்னை பிராட்டிய துயில் எழுப்புறா பெருமாளோட கூட. அப்ப குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படிங்கிற பதம் மூலியமாக குத்து விளக்கெரியன்னு முதல் பதத்தை அனுபவிப்போம். ஆச்சாரிய உபதேசம்னு அர்த்தம். குத்து விளக்கெரியன்னா ஆச்சாரிய உபதேசம். கோட்டுக்கால் கட்டில்னு சொல்லும்பொழுது நான்கு புருஷார்த்தங்கள், தர்மார்த்த காம மோட்சம். அது அதுதான் இங்க கட்டில்னோட நான்கு கால்களா இருக்கு. மெத்தென்ற பஞ்ச, இந்த பிரபஞ்சம் இருக்கே, இது எவன் ஒருவன் சயனத்தில் இருந்து கொண்டு அவனுடைய ஈஸ்வர குணங்கள்னால இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டிச்சிருக்கானோ அவனை குறிக்கிறது. மெத்தென்ற பஞ்ச, பஞ்சசயனத்தின் மேலேறி ஐந்து விஷயங்களை இந்த இடத்துல குறிக்கிறார். தேவ திரியக்னு பேரு. மிருகம், மனுஷ்ய, ஸ்தாவர, அப்ராணி ஜீ ரூப ஜீவன்கள், இதையெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய அக்ஷர தேவனான அந்த எம்பெருமான ஸ்ரீபதியான ஸ்ரீவன் நாராயணன், அவன் இந்த க்ஷர வஸ்துக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அதனால பஞ்சசயனத்தின் மேலேறி மூலியமாக இந்த விஷயங்களை சொல்றா தேவ திரியக். கொத்தலர் பூன்னு சொல்லும் பொழுது நித்தியசூரி கச்சிதா சர்வகாலம் எம்பெருமானுக்கு ஸ்ரீவைகுண்டத்துல கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காளே, அவளை கொத்தலர் பூன்னு பதம் போடுறா. மலர் மார்பா புருஷோத்தமன், அவன் தான் நித்தியசூரிகளுக்கும் சரி பிராட்டியாருக்கும் சரி அவன் தான் நாதன். அதனால மலர் மார்பா அவன் தான் தலைவன், நாதன் எல்லாமே. பிரிவாற்றகில்லாயால் அடியோமோடும் நின்றோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு பெரியாழ்வார் பாசுரத்தை இந்த இடத்துல ஆண்டாள் எடுத்து காண்பிக்கிறார். இந்த அடியோமோடும் நின்றோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டுன்னு சொல்லும் பொழுது சதா சர்வ காலமும் அவனுடைய பக்தர்களோடையும் பாகவதர்களோடையும் நீ கூடயே இருக்கியே, அதனால எங்களையும் நீ சேர்த்துக்கோ அந்த கூட்டத்துலன்றா.
பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவு. தத்துவம் அன்றுனா உடைய ஸ்வரூபத்துக்கு புறம்பானது, எங்களை ஒதுக்கி வைக்கிறது. என்னோட ஸ்வரூபமே என்ன? புருஷகார ஸ்வரூபை எம்பெருமான். அதனால இப்படிப்பட்ட ஸ்வரூபம் கொண்ட நீ எங்களை மட்டும் தனித்து வைப்பது வந்து நன்னா இல்லை, ஸ்வரூபத்துக்கு ஒவ்வலை. அதனால நீ என்ன பண்றன்னா தத்துவம் அன்று அப்படின்னா உன்னுடைய இந்த ஸ்வரூபத்துக்கு ஒவ்வாத ஒரு காரியத்தை நீ செய்யாத, எங்களையும் உன்னோட பக்த கோஷ்டிகள்ல சேர்த்துக்கோ. தகவு, ஏன்னா நீ தயாமூர்த்தி, அதனால எங்களையும் உன்னுடைய கோஷ்டியில சேர்த்துக்கோன்றா. சுருக்கமான சில விஷயங்களை மட்டும் அனுபவிப்போம். குத்து விளக்குன்னு சொல்லும் பொழுது இதுக்கு ஐந்து முகங்கள் இருக்குன்னு சொல்றோம். குத்து விளக்குன்னு சொன்னா அதுக்கு அஞ்சு முகங்கள் இருக்கு. ஒரு முகத்துல நாம எண்ணெயை ஊற்றினாலும் மித்த நான்கு முகங்களுக்கும் அது சரிசமமா தானே பிரியறது அந்த எண்ணெய். அதுக்கப்புறமா நாம அந்த விளக்கை ஏற்றினோம்னு சொன்னாக்க பிரகாசமா எரியறதோ இல்லையோ, அந்த மாதிரி இந்த குத்து விளக்குல இருக்கக்கூடிய ஐந்து முகங்களுமே அஞ்சு அவதாரங்கள் எம்பெருமானோடத குறிக்கிறது. பர, வியூக, விபவ, அந்தர்யாமி, அர்ச்ச. கூடவே அர்த்த பஞ்சகத்தையும் குறிக்கிறது. குத்து விளக்கு அப்படின்னாக்க ஞான தீபம், எது ஒண்ணு சம்சாரம் அப்படிங்கிற அஜ்ஞானத்தை நீக்கி எம்பெருமானோட மெய்ஞானத்தை ஊட்டுகின்றதோ அதுதான் இதுல குத்து விளக்குன்னு சொல்லப்படுறது. மலரபார்பா, எவன் ஒருவன் தயாமூர்த்தியாக இருக்கின்றானோ, மோட்சத்துக்கு பிரதிநிதியாக இருக்கின்றானோ, எவன் ஒரு மோட்சத்துக்கு உபாயமாகவும் இருக்கின்றானோ அப்படிப்பட்டவன் மலரமார்பா அகிலஹேய பிரத்யநீக்கன்னு சொல்ற மாதிரி சரணாகதி கத்தியத்துல இந்த மாதிரி இந்த எம்பெருமான் அப்படி இருக்கின்றானே அவனே மலர்மார்பா வாய் திறவாய். ஸ்ரீமன் நாராயணா உடைய திருவடியவே நாங்க பற்றி இருக்கின்றோம், அதனால உடைய வாய் திறந்து எங்களுக்கு சரணாகதிய அனுகிரகிப்பாய்ன்னு சொல்றா. இது ஆழ்வார்களுடைய அருளி செயல்ல இருக்கு. கூடி கூடி வழிவந்து ஆட்சியும் தொண்டரோர்க்கு அருளி ஜோதி வாய் திறந்து உன் தாமரை கண்களால் நோக்காய் திருப்புல்லின் குடி கிடந்தானே. இது ஆழ்வார் பாசுரம். மேற்கொண்டு இருபதாவது பாசுரத்தை நாம் நாளை அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. சர்வம் ஸ்ரீரங்கார்ப்பணம்.